இது ஒரு பூங்கா, கே. கே. ஆர் பூங்கா, மாடசாமி தெரு, சுடுகாட்டு சாலை, தொன்போஸ்கோ செல்லக்கூடிய பல்லவன் சாலை, அது இடையில்தான் இந்த பூங்கா இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இங்கே திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் நடக்கும். பலர் வந்து கலந்து கொள்கிறார்கள். அதற்காகத்தான் நான் இங்கே வந்துள்ளேன். இன்னும் சிலர் வருவதற்காக காத்திருக்கிறோம். அதனால்தான் இங்கே யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்காக காத்திருக்கிறோம். அது இருவர் வந்து விட்டார்கள். இன்னும் சிலருக்காக ஒரு காலத்தில், அதாவது சில நேரங்களில் பத்து பேர் வரை வருவார்கள். தற்பொழுது அது மிக குறைந்து விட்டது. நான்கு ஐந்து என்ற அளவிற்கு குறைந்து விட்டது. இதுபோல ஒரு முப்பத்தி ரெண்டு பேச்சு பயிலரங்கம் சென்னையை சுற்றியே இருக்கிறது. அதில் ஒன்று இரண்டு அதுதான் நான் கலந்து கொண்டுள்ளேன். இது தொடர்ந்து நான் ஒரு வருடத்திற்கு மேலாக நான் இதில் கலந்து கொள்கிறேன். அதுபோல கோயம்பேடுக்கு எதிரே இருக்கக்கூடிய அங்கே ஒரு இடத்திலும் நான் கலந்து கொண்டேன். அடுத்தபடியாக பெரம்பூர் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா, முரசொலி மாறன் பூங்கா, அங்கேயும் ஒரு முறை கலந்துள்ளேன். இது நமக்கு ஒரு வாய்ப்பு, நம்முடைய கருத்துக்களை பிறருக்கு சொல்லித் தருவதற்கு, பேசி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு. தைரியமாக நம்முடைய கருத்துக்களை வெளியே சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு தான். தைரியமாக பேச முடியும், நமது கருத்துக்களை சொல்ல முடியும். பிறர் மனதை புண்படுத்தாத வகையில் அரசியல் கலப்பு இல்லாமல் மதத்தை ஜாதியை பற்றி இழிவாகவோ குறைத்தோ அதிகப்படுத்தியோ பேச முடியாத நல்ல கருத்துக்களை மட்டும்தான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வகையில்தான் இங்கே நான் வந்துள்ளேன். இங்கே வருவதும் போது நடைப்பயிற்சியும் முன்பே செய்வது உண்டு. இப்பொழுது நான் அப்படித்தான் செய்து வருகிறேன்.
கடந்த ஒரு ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி கூட இங்கே வந்தேன் நான். மூலக்கடை சென்று இங்கே வரும் வழியில் கொஞ்ச நேரம் நின்று வந்துவிட்டு தான் வந்தேன். சே நல்ல சூழல். சமயத்தில் கொசு இருக்கும். இப்பொழுது மழை இல்லை. இதுபோல் குப்பைகளை எல்லாம் இது போல சேர்த்து வைத்துள்ளார்கள். இதை வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்தி விடுவார்கள். அருகாமையிலே தான் அந்த சுடுகாடு இடுகாடு இருக்கிறது. கிறிஸ்துவர்களுடையதும் இந்து மயானமும் இங்கே தான் இருக்கிறது. அருகாமையில்தான் இந்த சிம்சன் கம்பெனியும் இருக்கிறது. இது காலியான இடம்தான், யாருக்கு சொந்தம் என்று தெரியவில்லை. ஆனால் ஒரே காடாக இருக்கும், பார்த்தாவே தெரியும். மேலே தாண்டி போகாத அளவிற்கு உயரமாகவே அமைத்துள்ளார்கள். சிலர் இங்கே வந்து நடைப்பயிற்சியும் செய்கிறார்கள். குழந்தைகள் வந்து விளையாடுகிறார்கள். விளையாட்டு சாதனங்களும் இருக்கிறது. ஓ, பறவை ஏதோ ஒன்று குரல் கொடுக்கிறது. இரவானால் இந்த பறவைகள் எல்லாம் அடங்கிவிடும். காகம் இருக்கும், மேலே கூட ஒரு காகம் இருக்கிறது. ஸோ இது நான் வந்ததற்கான ஒரு பதிவு தான் இது. இன்று திங்கட்கிழமை, அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதி, இரவு ஆறு முப்பது.